வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் அரவிந்த். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் இருக்கோம். அதிகாலை 2 மணிக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? உழைப்பாளிகள் எல்லாருமே வேர்வை சிந்தி உழைக்கிறாங்க எல்லாருமே. என்னதான் நம்ம கம்ப்யூட்டர் அது முன்னாடி உட்காந்தாலும் இந்த வேர்வை மாதிரி காலங்காத்தால இவங்களாம் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு வராங்க, என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நைட்டுக்கு 10 மணிக்கு எழுந்திரிச்சு ஹோல்சேல் மார்க்கெட்டில் போயிட்டு அங்கே எங்கள் சங்கத்தில் கீரை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுப்பாங்க. நாங்கள் சில்லறை வியாபாரம்.
அப்படி கிடையாது. அது வந்து கேங் ஆள் இருப்பாங்க. அவங்க வந்து வண்டிக்கு தக்கன காசு வாங்குவாங்க. இது நம்ம கடையோட ஸ்டாப் எல்லாமே. சேல்ஸ் இருந்தாலும் இல்லாட்டாலும் காசு கிடையாது.
இந்த டிராஃபிக் நோ என்ட்ரின்னு சொன்னீங்களே, அதனால போலீஸ்ல யாரும் வரது இல்லையா?
போலீஸ்லாம் யாரும் இல்லை. இங்கே மார்க்கெட் உள்ள நிர்வாகி தான், இந்த சிஎம்டி தான். சிஎம்டிக்காரங்க விட்டுறாங்க வண்டி உள்ள.
அக்கண்ணா, எவ்வளோ நாளாக நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன்?
வணக்கம். நாங்கள் மார்க்கெட்டு திறந்து 96லேருந்தே வியாபாரங்க.
96ல.
ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில்
ஓகே, என்னென்ன கீரைலாம் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க?
அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, மணத்தக்காளி, புளிச்சக்கீரை, பாலாக்கு, பருப்புக்கீரை, வசலைக்கீரை, கரிசலாங்கண்ணி, வெள்ளரை, தூதுவளை, மிளகு, எல்லா பொருள்களும் இருக்கும். உணவுக்கு தகுந்த பொருள்கள்லாம் இருக்கும்.
மணி 12 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் இறக்குறது. கூலி ஆளுங்க வந்து இறக்குனாங்கன்னா 2:30 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் வியாபாரம்லாம். வியாபாரிங்க வந்து 2:30லேருந்து மணி 8 7 மணி வரைக்கும் வருவாங்க. அதுக்கப்புறம் வியாபாரம் கொஞ்சம் டல் ஆகிடும். 7 மணி வரைக்கும் நல்ல வியாபாரம் நடக்கும். 2:30லேருந்து 7:30 வரைக்கும்.
பேர் முருகராஜ்.
எவ்வளோ வருஷமா நான் கடை போட்டிருக்கீங்க?
மார்க்கெட் திறந்துலேருந்து கடை போட்டுங்கிறோம்.
சரி, ஓகே. காலைல எவ்வளோ சீக்கிரமாக எழுந்து வந்துடுவீங்க?
8 மணிலாம் போய்டும். நைட் வரும், வீட்டிலேருந்து வரும்போதா 12 மணிலாம் வருவோம்.
12 மணி, டெய்லியும் 12 மணியா?
12 மணி ஆகும், 1 மணி ஆகும்.
லோடு உங்களுக்கு இங்கே வரும், வந்துருமா ஆட்டோமேட்டிக்காக?
நாங்கள் போய் எடுத்துன்னு வரணும் லோடு.
லோடு எங்கே போய் கொண்டு வருவீங்க?
முனையில் மார்க்கெட்டு போனது பக்கத்துலேயே.
சரி ஓகே, நான் இங்கேருந்து கடைக்கெல்லாம் அனுப்புகிறீங்களா நீங்கள்?
சூப்பர் மார்க்கெட்லாம் அனுப்புவோம்.
இருக்கும்.
ஓகே, நான் காலைல எவ்வளோ விடிய காலையிலேருந்து வரீங்க?
நைட்டுக்கு 10 மணிக்கு எழுந்திரிச்சு ஹோல்சேல் மார்க்கெட்டில் போயிட்டு அங்கே எங்கள் சங்கத்தில் கீரை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுப்பாங்க. நாங்கள் சில்லறையில் வியாபாரம் பண்ணிவிடுவோம்.
காலையில் 10 மணிக்கே எழுந்து போயிடுவீங்க.
ஆமாம், கீரை மார்க்கெட் தூங்குறத பகல் ஃபுல்லாக தூங்குவோம், நைட்டு ஃபுல்லாக வியாபாரம்.
அப்போ தூங்குறதுலாம் எப்போ நான் தூங்குவீங்க? நீங்கள் வந்த புதுசுலேருந்தே இது மாதிரி தான், இந்த டைமிங் தானா?
வந்த புதுசுலேருந்து இந்த இதே டைம் தான். ம்.
காலையில் எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு சொன்னீங்க?
காலைல வந்து இவங்க வந்து ஒரு 12:30 மணிக்கு வருவாங்க. கூலி ஆளுங்கெல்லாம் இறக்கிறதுக்கு வந்து 12:30 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் இறக்குறது. இறக்கி 4 மணி 4:30 மணி 4 மணியெல்லாம் முடிஞ்சிடும் இறக்குறது. அதுக்கப்புறம் வியாபாரம் ஸ்டார்ட் ஆகிடும். நம்மளுக்கு 3, 3:30லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். 7:30 மணி வரைக்கும் வியாபாரம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிடும் வியாபாரம் தான்.
சரி, எவ்வளோ நாளாக இந்த தொழில் பண்ணிருக்கீங்க?
இது வந்து கோயம்பேடு ஸ்டார்ட்லேருந்து இருக்குது.
ம்.
ஸ்டார்ட் பண்ணாங்களா கோயம்பேடு, அப்போத்துலேருந்து இங்கே மாம்பழம். ஆமாம்,
சரி ஓகே, சீசன் இல்லாத டைமில் என்ன பண்ணுவீங்க?
சீசன் இல்லாத சமயம் ஒவ்வொன்றா வந்துன்னு இருக்கோம். கொய்யா வந்துன்னு இருக்கோம், அப்புறம் மாதுளம் வரும், அதுக்கப்புறம் சப்போட்டா வரும், அந்த மாதிரி. அப்புறம் கொற்கலிக்காய் வரும், நெல்லிக்காய் வரும். அந்த மாதிரி சீசன் வந்துன்னே இருக்கும். எந்தெந்த சீசனில் என்னென்ன பழம் இருக்குதோ அது வந்துன்னே இருக்கும்.
சம்பளம்லாம் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
அவங்களுக்கு வந்து ஒரு பெட்டிக்கு 7 ரூபா. இங்கேருந்து அங்கே ஏறி போட்டால் 7 ரூபா, அந்த மாதிரி.
ஓகே,
இது டெய்லியுமே பார்க்குறீங்களா? சண்டேஸ்லாம் லீவ்லாம் கிடையாதா?
லீவெல்லாம் கிடையாது சார். ரெகுலராக கஸ்டமருக்கு எப்போதுமே வியாபாரம் உண்டு.
சரி ஓகே, எதனா ஒரு எமர்ஜென்சி வெளியே எங்கனா போனோன்னா?
போனாக்கா கஸ்டமருக்கு சொல்லிவிட்டு நாங்கள் ஊருக்கு போயிட்டு 10 நாள் இருந்துட்டு வந்து அப்புறம் தொழில் பண்ணுவோம்.
ம். உங்களுக்கு ரெகுலராக கஸ்டமர்ஸ் இருக்காங்க?
ரெகுலராக கஸ்டமர் இருக்கிறாங்க.
கஸ்டமருக்கு மட்டும் சேல் பண்ணுறீங்களா இல்லை கடை அது மாதிரி எதுனா?
கஸ்டமருக்கு மட்டும் சேல் பண்ணுறோம் எல்லாமே.
ம்.
அதை வியாபாரம் பண்ணிக்கிட்டு ஏதோ பழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பெட்டி நான் இறக்குவாங்க?
ஒரு நாளைக்கு 400 பெட்டி 300 பெட்டி அந்த மாதிரி இறக்குவாங்க அவங்க.
ம்.
ஒரு கடைக்கு இந்த மாதிரி, அந்த மாதிரி நிறைய கடைக்கு அவங்க மேஸ்திரி இருக்கார்.
ம். ம்.
அவங்க வந்து எந்தெந்த கடைக்கு கான்ட்ராக்ட் வச்சுருக்காங்களோ அவங்கவுங்க இங்கே வந்து 4-5 குரூப் இருக்குது இந்த மாதிரி கூலி ஆளுங்க.
ம். ம்.
அவங்க இறக்கிட்டு 8 மணி 10 மணிக்கு வந்து கூலி வாங்கின்னு போயிடுவாங்க அவங்க கூலி. அதான்.
ஓகே.
ஓகே.
ஆள்லாம் எல்லாமே தமிழ் ஆளுங்களா இல்லை?
இங்கே இறக்குறவங்களாம் தமிழ் ஆள்.
ம்.
ஹிந்திக்காரங்க வந்து ட்ரே சைக்கிள்லாம் ஓட்டுறாங்க, ஹிந்திக்காரங்க ட்ரே சைக்கிள் ஓட்டுறாங்க. இது இறக்குறதெல்லாம் வந்து இவங்க தான், தமிழ் ஆளுங்க தான் இங்கே எல்லாமே.
ம். ம்.
தர்பூஸ்லேருந்து எல்லாமே இவங்க தான் இறக்குவாங்க. இங்கே கேங் ஆளுங்க இருக்காங்க எல்லாம்.
ம்.
அதுங்க 4-5 கேங் இருக்குது, அவங்க இறக்குவாங்க. அதான் வேறு.
ஓகே.
5 வருஷமாக இந்த வேலை பார்க்குறேன். ஆனால் 3 வருஷமாக தான் மேஸ்திரியாக இருக்கிறேன். ஆனால் 7 மணிக்கு எப்போ வண்டி வரும்னு சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு 7 மணிக்கு வரும், ஒரு நாளைக்கு வந்து 8 மணிக்கு வரும்.
ம். ம்.
பகல்லையும் சில டைம் வேலை இருக்கும். எப்போ வரும்னு சொல்ல முடியாது. வண்டி வரும்போது இறக்குவோம்.
நீங்கள் காலைல எத்தனை மணிக்கு எழுந்து வரீங்க?
காலையில் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்போ வண்டி வருதோ அப்போ ஓனர் ஃபோன் பண்ணாங்கன்னா அப்போ வந்து நாங்கள் இறக்குவோம்.
லோடு இறக்குறதா?
ஆமாம், லோடு இறக்குற வேலை மட்டும்தான்.
எவ்வளோ தராங்க ஒரு இப்போது இறக்கி வச்சு எவ்வளோ?
இப்போ இந்த லோடு இறக்கணும்னா டன்னு கணக்கு தான். பைனாப்பிள்னா 350 ரூபா டன்னுக்கு.
ம்.
வேறு பப்பாளி, தர்பூசணி, கிரேன் இருந்தால் 300 ரூபா டன்னுக்கு.
ம்.
எத்தனை பேர் இறக்குவீங்க?
ஆள் அப்படின்னு சொல்ல முடியாது. 5 பேரும் கூட இருப்பாங்க, 10 பேர் இருப்பாங்க, ஒரு நாளைக்கு 12 பேர் இருப்பாங்க. நமக்கு எப்படி வேலை தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் வச்சுக்குவோம்.
நீங்கள் வெறும் இந்த பைனாப்பிள் மட்டும்தான் இறக்குறீங்களா?
இல்லை இல்லை, எல்லா காயும் இருக்கும். பப்பாளியாக இருக்கும், பைனாப்பிள் இருக்கும், தர்பூசணி, கிரேனு எல்லா காயும் இருக்கும், மஸ்கு எல்லாமே இருக்கும்.
சரி, ஓகே. இப்போ இந்த பழம் மட்டும்தான் இப்போ வரும். இப்போ ஒரு 7 மணிக்கு வருதுன்னு வச்சுங்களேன். மற்ற பழம்லாம் சொன்னீங்களா, அதெல்லாம் எத்தனை மணிக்கு வரும்?
இப்போ சம்மர் டைமில் வந்து பப்பாளியெல்லாம் பகலில் தான் வரும். ஏன்னா அது ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வருது, பப்பாளி பகலில் தான் வரும். இப்போ வந்து நைட்டில் வந்து இதுவே சீக்கிரம் 7 மணிக்கு வர வேண்டியது, கொஞ்சம் டைம் ஆகிப்போச்சு. டிரைவரால் கொஞ்சம் லேட் ஆகிப்போச்சு. இல்லைன்னா இது எப்போயும் முடிஞ்சிருக்கும் வண்டி.
நீங்கள் எவ்வளோ வருஷமாக இதில் இருக்குன்னு சொன்னீங்க?
நான் 15 வருஷமாக இருக்கிறேன்.
ஓகே. 3 வருஷமாக என்னவா இருக்கீங்க?
3 வருஷமாக மேஸ்திரியாக இருக்கேன். 15 வருஷம்.
மேஸ்திரினா உங்களுக்கு என்ன வேலைங்க?
மேஸ்திரின்னா 10 பேர் வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணுறது தான்.
ம்.
இப்போ நான் வேலை கூப்பிடுவேன், வந்து செய்கிறாங்களா, இவங்களுக்கு நான் சம்பளம் வாங்கி நான் கொடுத்துருவேன்.
ம்.
சம்பளம் உங்களுக்கு போட்டு கொடுக்குற வேலை தான் எனக்கு மேஸ்திரி வேலை.
வணக்கண்ணா, உங்கள் பேர்?
காதர்.
எவ்வளோ வருஷமாக இந்த ஒர்க் பண்ணிருக்கீங்க?
18 வருஷம்.
காலைல எத்தனை மணிக்குண்ணா லோடு வரும்?
காலையில் நைட்டு 1 மணிக்கு வருவாங்க.
நைட்டு.
நைட்டு 1 மணி டு பகலில் ஒரு 12 மணியோட முடிஞ்சிடும்.
ஒர்க்கர்ஸ்லாம் எத்தனை மணிக்கு வருவாங்க?
அதான் 1 டு காலைல 12.
சரி, ஓகே. இப்போ வந்து தர்பூசணி இறக்கிட்டு இருக்கீங்க. இது சீசன் இல்லாத டைம்லலாம் என்ன இருக்குங்க?
சீசனில் ரிட்டர்ன் வர அந்த பப்பாயோ, பைனாப்பிள், தர்பூசணி பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி உங்களுக்கு சீசன் இல்லாமல் வரவே வராது. இங்கே இல்லைன்னா நெல்லூர், ஆந்திரா, காளஹஸ்தி இந்த மாதிரி எதனா ஒரு தோட்டத்தில் விளைய வச்சுருவாங்க. அதனால் அது 20 வருஷம் ஃபுல்லாக 360 நாள் வந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு டிமாண்ட் வராது.
வாங்கண்ணா, உங்கள் பேர்?
பேர் பிரபுதேவா.
என்ன ஒர்க்ண்ணா பண்ணுறீங்க?
நாங்கள் மூட்டை தூக்குறோம்.
எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டுருக்கீங்க?
நான் இது ஒரு 10 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கேன்.
10 வருஷமாவா? இப்போது காசுலாம் எப்படிண்ணா வருது இதுக்கு?
இது நைட்டு 1 மணிக்கு வரும். 1 மணிக்கு வந்து நாங்கள் செங்கல்பட்டில் தான் மூட்டை தூக்குறோம்.
ம். ம்.
மூட்டை தூக்கினா ஒரு மூட்டைக்கு 30 40, சிப்பமாக இருந்தால் 30, பெரிய மூட்டை இருந்தால் 40 கொடுக்குறாங்க.
ம். ம்.
முன்ன மாதிரி வேலை இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போலாம்.
ம்.
முன்னையாவது பரவாயில்ல, இப்போ இந்த கொரோனாக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலையே இல்லை.
ம்.
என்ன பண்ணுறது தெரில.
இப்போது இங்கேருந்து மூட்டை தூக்கிட்டு போகிறீங்களா, இங்கே எடுத்து லோடு எடுத்து வச்சு அங்கே லோடு இறக்குங்களா, ரெண்டுத்துக்குமே காசா?
நாங்கள் ஏற்றி வரது மட்டும் தான், இறக்கிறதுக்கு வெளில இருக்கிறேன்.
ஓ, இறக்கறதுக்கு மட்டும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. வேறு என்ன ப்ராப்ளம்லாம் இங்கே ஃபேஸ் பண்ணுறீங்க?
என்ன டிராஃபிக் எல்லாம் முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இப்போது கை வண்டி மீன் பால்லாம் குறுக்க விட்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது மூட்டை தூக்கிறதுக்கு.
ம். ம்.
அவ்வளோதான். கூலியும் முன்ன மாதிரி வரதில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போது.
காலைல எத்தனை மணிக்கு வருவாங்க ஒர்க்கர்ஸ்லாம்?
நம்மளது வந்து இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நைட்டு தான், காலையில் கிடையாது. இப்போ நைட்டு 1 மணிக்கு வந்தாச்சுன்னா பகலில் 12:30 1 மணியோட வியாபாரம் கொஞ்சம் ஸ்லோவாயிடும். அதுக்கப்புறம் ரெஸ்ட் தான்.
நைட்டு 1 மணிக்கு தான் எல்லாருமே.
நைட்டு 1 மணிக்கு அலோடு.
இப்போது வாட்டர் மிலான் சீசன்னால இப்படியா இல்லை நார்மல் சீசன் பப்பாயா அது வந்தாலும் 1 மணிக்கு தானா நைட்டு?
ஆமாம், நம்ம டியூட்டி வந்து 1 மணி தான். நமக்கு ஃபுல்லாக ஆன்லைன் ஆர்டர் தானே.
ஓ.
மோஸ்ட்லி ஆர்டர் தான் ஜாஸ்தி போடுறோம். மக்களுடைய சேல்ஸ் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் வருவாங்க. அப்போ மட்டும் நைட்டில் ஒரு 12 மணிக்கெலாம் வந்துடுவாங்க.
இந்த வருஷைக்கு வைக்கிறதுக்கு வருவாங்க சேல்ஸ்மேன்ட்டு. அப்போ மட்டும் கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். மற்றபடி நார்மலாக எப்பவும் போகிற மாதிரி தான் போய்ட்டு.
இப்போ வாரத்தில் ஒரு நாள் லீவ்லாம் இல்லையா உங்களுக்கு?
இல்லை, லீவுங்கிறது நமக்கு தேவைப்படாதுல்ல. இப்போ நைட்டு 1 மணிக்கு அங்கே தூங்குறது இங்கே முழிச்சிட்ருக்கோம். பகலில் ஃபுல்லாக ரெஸ்ட்டு தானே. அதனால் பகலில் தான் 12 மணிக்கு மேலே ரெஸ்ட்டு தானே சார்.
இல்லை பகலில் தூங்க தேவையில்லையா?
12 அதுக்கப்புறமா நைட்டு வர 1 மணி வரைக்கும் உங்கள் ரெஸ்ட் தானே கொடுக்குறோம். அப்போ தூங்கிடுறாங்க. நாங்களே லீவு கொடுத்தாலுமே வேணாம் தான் சொல்கிறாங்க ஒர்க்கர்ஸ்லாண்டு.
இப்போ எப்படி சம்பளம் எப்படி கொடுப்பீங்க அதுக்கு?
சம்பளம் ஒரு ஆளுக்கெல்லாம் 900 ரூபா, 850 ரூபா. அவங்க வேலைக்கு தக்கன உண்டான சம்பளம் கரெக்டாக போய் சேர்ந்துடும். அதிலெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது.
எப்படி ஒரு ஒரு லோடுக்கு காசா எப்படி?
இன்னும் அப்படி கிடையாது. அது வந்து கேங் ஆள் இருப்பாங்க, அவங்க வந்து வண்டிக்கு தக்கன காசு வாங்குவாங்க. இது நம்ம கடையோட ஸ்டாப் எல்லாமே சேல்ஸ் இருந்தாலும் இல்லாட்டாலும் காசு கையில். இப்போது சீசன் டைம் இல்லாதனால மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா மழை சேல்ஸே இருக்காது. ஆனால் அப்போ சேலரி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் போய்ட்டு.
நைட்டு 1 மணிக்கு வருவோம். 1 மணிக்கு வந்துட்டு இந்த வண்டி ஒரு 4 மணி 5 மணி வரையும் தூக்குவோம். முன்ன மாதிரி கூலி வரல ரொம்ப கம்மியாக தான் வருது. அதை விட்டு இன்னொரு வண்டி வரும். அது ஒரு 7 மணிக்கு வரும். 7 மணிக்கு தூக்க ஆரம்பித்தோம்னா 9:30 மணிக்கு முடியும். 9:30 மணிக்கு போய் முடிச்சுட்டு குளிச்சுட்டு கிளிச்சிட்டு படுக்க நைட்டு காலைல ஒரு 11 12 மணி ஆகிவிடும். படுத்தோம்னா அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 3 மணி வரையும் தூங்குவோம். தூங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ரிலாக்ஸாக வெளில வந்துட்டு சுற்றிட்டு அப்புறம் திருப்பி நைட்டு 9 10 11 மணிக்கு தான் படுப்போம்.
உங்களுக்கு லீவ்லாம் கிடையாதா?
லீவு கிடையாது. வருஷத்தில் ஒரே லீவு மட்டும் தான், மே 5 மட்டும்தான். வணிகர் தினம் அன்றைக்கி ஒரே ஒரு லீவு மட்டும்தான்.
என் பேர் கார்த்திக். நாங்கள் வந்து இங்கே மார்க்கெட்டுக்கு வந்து 15 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து இந்த வேர்ல்ட்லேயே வந்து ஏஷியாலே தான் second largest market in India. So இப்போ வந்து நான் எங்கள் அப்பா பிஸ்னஸ் பார்த்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் இங்கே சரக்கு லோடெலாம் வந்து நைட்டு 10 மணிக்கு வரோம். 10 மணிலேருந்து காலைல 10 மணி வரைக்கும் எல்லோரும் லோடு இறக்கி எல்லா டிஸ்ட்ரிக்கும் இங்கேருந்து தான் மூவ் ஆகுது லோட்ஸ்லாம். அண்டு லோட் மேன்ஸ் வந்து from night 10 o'clock they will be working.
வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர்?
வீரமணி.
எவ்வளோ வருஷமாக இந்த ஒர்க் பண்ணுறீங்க?
6-7 வருஷமாக இருக்கேன்.
இந்த மார்க்கெட்டில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்?
மூட்டை தான் தூக்குறோம்.
சரி ஓகே, எத்தனை மணிக்கு வருவீங்க?
நைட்டு 1:30 மணி 1:30 மணி.
வந்துட்டு எப்போ போவீங்க?
காலைல 10 மணி 9, 9:30க்கெல்லாம் முடிஞ்சிடும்.
சரி ஓகே, இந்த ஒர்க் பண்ணுறது என்னென்ன கஷ்டம்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க?
மூட்டை தூக்கி தான் ஆகணும். இவ்வளோ வண்டியிலும் டிராஃபிக்லையும் வந்து போய் தான் கஷ்டப்பட்டு தான் மூட்டை தூக்கி ஆகணும். வண்டிங்க வரும், சில வண்டி நிற்கும். ஆளுங்க நடமையில் இல்லாத ஃபுல்லாக டிராஃபிக்கை ஜாம் ஆகி நின்றோம். அப்பயும் மூட்டை முதல்ல தான் வச்சுட்டு நிற்கணும்.
கை வண்டி மீன் பாடி தான் மெயின். இந்த கை வண்டி இந்த மீன் பாளையத்தில் எல்லாம் டோட்டலாக வந்து இந்த பக்கத்தில் மக்கள் போக்குவரத்து எல்லாம் அதிகமாக இருக்குது.
புரியல.
ஒன்லி இதுதான் அதிக வெளியில் போகிறதுக்கு. இந்த கை வண்டி மீன் பாடி வந்து இந்த கேட்டு மார்க்கெட்டில் உள்ளே போறியா திருப்பி உள்ளே திருப்பி ரிட்டர்ன் வரக்கூடாது. வெளியில் போறியா திருப்பி இந்த ரூட்டில் உள்ளே வரக்கூடாது, வெளியில் சுற்றி வர சொல்லுவேன். கைவண்டி மீன் பாடி தான் ரொம்ப டிராபிக் உண்டாகுது.
சரி ஓகே, இந்த டிராஃபிக் கிளியர் பண்ணுறதுக்கு யாருனா இருக்கா?
அதனால தொழிலாளி பாதிக்கப்படுறாங்க. எப்படி தெரியுமா? ஒரு மீன் பாலில் 15 உருப்படி ஏற்றிட்டு போகிறான், 20 உருப்படி ஏற்றிட்டு போகிறான். கை வண்டியில் 15 உருப்படி 20 உருப்படி போகிறான். மித்த தொழிலாளிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதனால இந்த கைவண்டி மீன் பாடிக்கிறதால கோயம்பேடு மார்க்கெட்டில் தொழிலாளி பாதிக்கப்படுறாங்க ஏகப்பட்ட பேர். அவன் வந்து 3000 ரூபா, 2500 ரூபா, 2000 ரூபா சம்பாதிக்கிறான். முதுகில் மூட்டை தூக்குறங்க ஒரு 800 ரூபா, ஒரு 1000 ரூபா கூட சம்பாதிக்க முடியல. மெயின் கை வண்டி மீன் பாடி தான்.
அதாவது உள்ளேருந்து வெளியே போறியா, இந்த ரூட்டில் திருப்பி ரிட்டர்ன் உள்ளே வர, இது நோயாண்டி தானே. நோயாண்டின்னு யாருக்கு தெரியுது? முதலாளிக்கே தெரிய மாட்டேங்குது.
இதெல்லாம் யாரும் கேட்கறது இல்லையா?
யாருமே கேட்கல. இது வந்து இங்கே போகிறதுனா திருப்பி உள்ளே வர நோயாண்டி, நோயாண்டியில் உள்ளே வரக்கூடாது.
போலீஸ்ல வந்து பார்க்கறது இல்லையா?
அதெல்லாம் போலீஸ்லாம் இல்லை, இங்கே இந்த மார்க்கெட் ஓனர் தான் அதனுடைய கண்ட்ரோலில் இருக்குது.
இல்லை, டிராஃபிக் நோ என்ட்ரின்னு சொன்னீங்களே, அதனால போலீஸ்லாம் யாரும் வரது இல்லையா?
போலீஸ்லாம் யாரும் இல்லை. இங்கே மார்க்கெட் உள்ள நிர்வாகி தான், இந்த சிஎம்டி தான். சிஎம்டிக்காரங்க விட்டுடுறாங்க வண்டி உள்ள.
இப்போ லோடு தூக்குறவங்களுக்கு இப்போ மூட்டைக்கு ஒரு கூலி வந்து 50 ரூபா. பெரிய மூட்டைனா 50 ரூபா, சின்ன மூட்டைனா 40 ரூபா.
ம். ம்.
அந்த கிலோவுக்கு ஏற்ற மாதிரி they will be charging the amount from.
ம்.
அதை மூட்டை தூக்குறவங்க தான் ரொம்ப கஷ்டமே அந்த வேலை.
ம்.
மற்ற அவங்க வந்து இங்கேருந்து இப்போ ஒரு வண்டிக்கு போகணுன்னா ரொம்ப தூரம் போகணும்.
ம்.
அதுக்கு ஒரு 50 ரூபா பத்தாது அவங்களுக்கு. அவங்க முதுகெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புண்ணாகி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
எல்லாருமே வந்து முக்கால்வாசி வெளியூர்லேருந்து தான் இங்கே வந்து தங்கி அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே வந்து கஷ்டம்.
ம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.